இந்தியாவில் election வந்தால் எல்லா கட்சிக்காரங்களும் காசு கொடுப்பாங்க அப்படிங்கிறது நிறையா பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் வாங்கியிருக்க கூட செய்வீங்க. ஆனால் நான் அதை பற்றி பேசலைங்க. ஆனால் இந்த கட்சிக்காரங்கெல்லாம் காசு கொடுக்குறாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து நமக்கு காசு கொடுக்குறதே ஒரு உண்டியலை வச்சு கலெக்ட் பண்ணி நம்மள்ட்ட கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அந்த உண்டியல் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பண்ணிடுங்க. அதாவது பார்த்திங்கன்னா தேர்தல் பத்திரம், தேர்தல் பத்திரம்னு சொல்லிட்டு ஒரு முறை இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அங்கீகாரம் கொடுக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜனவரி இருபத்தொம்போதாம் தேதியிலிருந்து அதிகாரப்பூர்வமாக செயல்பட்டுட்டு வருது. அதாவது பார்த்திங்கன்னா இதை யார் அங்கீகாரம் பண்ணியிருக்காங்கன்னா இந்திய அரசு தான். அதாவது bjp இந்திய அரசாக ஆளுமை செஞ்சிட்ருக்க நேரத்தை தான் இது அறிமுகப்பட்டுருக்குது. அது எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அரசியல் கட்சிகள், அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, போன election இல், அதாவது போன election இல் ஒரு பர்சன்டேஜ் வாக்கு வாங்கியிருப்பாங்கல்ல, அந்த கட்சிகள் மட்டும்தான் இதுக்கு தகுதியானவர்களாம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பாரத ஸ்டேட் வங்கியோட ஒரு முக்கியமான கிளைகள், அதாவது முடிவு பண்ணப்பட்ட கிளைகளில் மட்டும் ஒரு bond இருக்குது. அந்த தேர்தல் பாண்டை வாங்கிட்டு நம்மளுடைய நேமை மென்ஷன் பண்ணாமல் அவங்களுக்கு டெபாசிட் பண்ணலாம் அந்த அரசியல் கட்சியோட பேரில் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதில் வந்து bond வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாயிலிருந்து ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் அந்த bond இருக்கும். இதில் நம்ம பேரை மென்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இப்படின்னா அப்போ அரசியல் கட்சிகளுக்கு நிறைய காசு வந்திருக்குமே அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? அது என்னமோ உண்மைதாங்க. அதாவது பார்த்திங்கன்னா இது வந்து நீதிமன்றத்தில் விசாரணை செய்கிறாங்க. விசாரணை செய்யும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, sbi ட்ட நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இப்போ வரைக்கும் என்ன அமௌண்ட் ஆஃப் மணி வந்து வாங்கியிருக்கீங்க பாண்டில் அப்படிங்கிறத எங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபடி கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு தொகையாக இருக்குது. bjp ஃபஸ்ட் இடத்துல இருக்காங்க, ரெண்டாவது இடத்துல congress இருக்காங்க, தமிழ்நாட்டில் dmk இருக்குது. ஏடிஎம்கே வந்து பார்த்திங்கன்னா ஆறு கோடியில் ரொம்ப க கடைசியில் இருக்காங்க. அதனால லிஸ்ட்டுக்குள்ளே அவங்க வரவே இல்லை. வந்து தமிழ்நாட்டில் dmk இருக்குங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா அரசியல் கட்சிகள் ஒரு உண்டியல் வச்சு கலெக்ட் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. அந்த உண்டியல் பேர் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் பத்திரம். அந்த தேர்தல் பத்திரம் தான் அவங்களுக்கு கிடைச்ச உண்டியல். அந்த உண்டியல் மூலமாக கலெக்ட் பண்ணி அந்த தான் வந்து தேர்தலுக்கு செலவு பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு ஒரு பெரிய விஷயமா இருந்திருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா பெரிய கார்ப்பரேட் கம்பெனிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட்டும் இந்த இடத்துல எழுது. இதனால் என்னென்னா கருப்பு பணம் முற்றிலும் மறைக்கப்பட்டு இதில் வெள்ளை பணமாக மாற்றப்படுங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லை, இது வந்து பார்த்திங்கன்னா இது கொடுக்கக்கூடிய நபர்களோட பெயரை மறைக்கிறதுனால இது சட்டத்துக்கு புறம்பானது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்த காரணத்தினால இதை வந்து முழுசாக தடை பண்ணியிருக்காங்க. இதனால் பாதிக்கப்படக்கூடிய கட்சிகள் என்ன சொல்லுதுன்னு தெரியல. மக்களே நீங்கள் சொல்லுங்கள், அந்த உண்டியலிருந்து தான் இந்த பணத்தை எடுத்து கொடுத்துருக்காங்க, தேர்தல் பத்திரத்துலேருந்து அந்த பணத்தை எடுத்து கொடுத்தாங்களா அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சுட்டு நீங்கள் யார்கிட்டையும் காசு வாங்காமல் உங்களுடைய நேர்மையாகவும் உண்மையாகவும் யாருக்கு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க மக்களே.
இது உங்கள் V K S F M. கேட்க துடிக்குது மனசு.